ஹலோ ப்ளூமர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஆமாங்க, தையல் ஒன்று தான், நூல் மட்டும்தான் வேறு. போன வீடியோவில் ஜரி த்ரெட்டை வச்சு நம்ம செயின் ஸ்டிச் பார்த்தோம். இப்போ சில்க் த்ரெட் வச்சு பார்க்க போகிறோம். நான் இங்கே டபுள் வெல் பிராண்டோட சில்க் த்ரெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். போன வீடியோவில் நாட் எப்படி போடுறதுங்கிறது வரைக்கும் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் ஸ்டிச்சஸ் பார்க்கலாம். கோடு ஒன்று போட்டுக்கிட்டு அந்த கோட்டோட டாப் பக்கத்துலேருந்து நம்ம ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணலாம். நீ த்ரெட் நீடில் எடுத்துக்கோங்க. அந்த நீடிலோட பெண்டான பகுதி நம்மளோட லெஃப்ட் சைடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த நீடில் துணிக்கு மேல் பகுதியில் குத்தி கீழே வந்தோடனே கீழே உள்ள நம்ம லெஃப்ட் ஹேண்டில் உள்ள அந்த த்ரெட்டை அந்த நீடில் மேலே கிளாக் வைஸில் சுற்றிக்கோங்க. அந்த நீடில் அப்படியே மேலே இழுங்க. அந்த ஊசி துணிக்கு மேலே வரும். அப்புறம் ஊசியோட பெண்டான பகுதியை லெஃப்ட் சைட்லேருந்து அப்போர்ட் டைரெக்ஷனில் ரைட் சைடில் ஜஸ்ட் டேர்ன் பண்ணி திரும்ப லெஃப்ட் சைடில் டேர்ன் பண்ணுங்கள். அழகாக அந்த ரவுண்டாக உள்ள ஸ்டிச்லேருந்து நூல் அழகாக வெளியில் வந்துடும். இதுக்கு பேர் தான் செயின் ஸ்டிச். வீடியோவில் நல்லா கிளியராக அப் சைட்லேயும் டவுன் சைட்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் பொறுமையாக பார்த்து இதையே ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.